கடந்த ஒரு வாரத்தில் பல அதிசயங்களை நடத்திய palani murugan. கலியுகத்தில் தோன்றி பக்தர்களை காப்பேன் என்ற முருகனின் வாக்கு பலித்தமாகிறது. பனிரெண்டு நாட்களில் நிரம்பிய உண்டியல். இலவச பேருந்து வழங்கிய தம்பதியருக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Palani மலைக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் வருகையால் பனிரெண்டு நாட்களில் நிரம்பியதை தொடர்ந்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடான palani murugan kovil உலக பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் தரிசனம் செய்ய தமிழ்நாடு மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருவது வழக்கம். சாதாரண நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் வருகை தராங்க. இந்த நிலையில் பழனி திருக்கோயிலில் குவிந்த பக்தர்கள் வருகையால் பனிரெண்டு நாட்களில் உண்டியல்கள் நிரம்பியுள்ளது. இதனை அடுத்து மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக வரவாக ரொக்கம் ஒரு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சத்து பதினேழாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாயும், தங்கம் அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கிராமும், வெள்ளி பன்னிரெண்டாயிரத்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு கிராமும், வெளிநாட்டு கரன்சி நோட்டுகளும் கிடைத்திருக்கின்றன. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியால் ஆன காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையா செலுத்தியிருக்காங்க. பழனி அடிவாரம் கிரிவல பாதையில் வலம் வந்த கோவை சூலூர் கள்ளப்பாளையத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் ஒரே மாதிரியான சேலை உடுத்தி வள்ளி கும்மி நடனமாடியது கிரிவல பாதையில் காண்போரை பரவசத்தில் ஆழ்த்தியது. மேலும் அவர்கள் முருகனின் பக்தி பாடல்களையும் பாடியபடியே நடனமாடி வந்தனர். palani murugan kovil கிரிவல பாதையில் கடந்த சில மாதங்களாக தனியார் வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை. பக்தர்கள் மூன்று கிலோமீட்டர் கிரிவல பாதையில் நடந்து மலையேறி முருகனை தரிசிக்கின்றனர். இந்த நிலையில் சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவனமான New Delta Gear Manufacture Private Limited நிறுவனத்தின் உரிமையாளர்களும் தீவிர முருக பக்தருமான இளமாறன், ஸ்ரீநிசா ஆகியோர் முப்பது லட்சம் மதிப்பிலான இரண்டு பேருந்துகளை பழனிக்கு வழங்கியிருக்காங்க. இதனால் கோவில் கிரிவல பாதையை பக்தர்கள் எளிதா பயணிக்க முடியும். இந்த நிலையில் பாத விநாயகர் கோவில் முன்பு அந்த பேருந்துகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து பேருந்துகளை பெற்றுக்கொண்டார். பக்தர்களின் வசதிக்காக இந்த பேருந்துகள் கிரிவல பாதையில் இலவசமாக இயக்கப்படும். மேலும் பழனி கோவில் சார்பாக ஏற்கனவே பேட்டரி கார், டீசலில் இயங்கும் மினி பஸ், பேட்டரியில் இயங்கும் பஸ்கள் என பதினாறு வகை வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. பழனி முருகனின் பக்தர் முப்பது லட்சம் செலவில் இரண்டு பேருந்துகளை வழங்கியது பாராட்டுக்கள் அந்த தம்பதியருக்கு குவிந்த வண்ணம் இருக்கிறது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.